அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my YouTube channel Hafsa Islamic Insights. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் நிராகரிப்பாளர்கள் வந்து எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு இணை வைப்போரை வந்து அல்லாஹ் சொல்கிறான். அதாவது இணை வைப்போர்கள் இந்த உலக வாழ்வின் மீது வந்து அதிகமான பேராசை கொண்டவங்களாக இருக்காங்க யூதர்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், முஸ்லீம்களுக்கு தான் தெரியும் நம்மளுக்கு வந்து மறுமை இருக்குது மற்றும் ஸ்வர்க்கம் நரகம் இருக்குது அப்படின்னு. ஆனால் யூதர்களை பொறுத்தவரையும் உலக வாழ்க்கை தானே, அதனால் அவங்க உலகத்திலே அதிகமாக வந்து பேராசை கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்படி துவா செய்கிறாங்களாம், எங்களுக்கு வந்து ஆயிரம் ஆண்டு வயது கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். இப்படி கேட்குறது வந்து அல்லாஹ் என்ன சொன்னா, நீ ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலுமே அவருடைய தண்டனைகள்லாம் அவரோட தண்டனைகள்லாம் அகற்றி விடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஹரி அல்லாஹ் வந்து அனைத்தையுமே உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கு. சூரத்துல் பக்கரால தொண்ணூற்றி ஏழாவது ஆயத்துக்கான இறக்கப்பட்ட வரலாறு. அதாவது வந்து இப்னு சூர்யாங்கிற யூதர் வந்து உமர் அலி அல்லாஹ் அவங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது வந்து வஹியை கொண்டு வருபவங்க யார் அப்படின்னு. அதுக்கு உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க, அது வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த யூதர் சொல்கிறாரு, ஜிப்ரைல் வந்து எங்களோட விரோதி, அவர் வந்து தண்டனையை கொண்டு வருபவர் அப்படின்னு. அதாவது வந்து வஹியை கொண்டு வருபவர் வந்து மீகாயிலாக இருந்தால் நாங்கள் வந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்குவோம் அப்படின்னு அந்த யூதர் வந்து கூறுறாங்க. இதுக்கு வந்து உமர் அலி அல்லாஹ் வந்து இறைவனிடத்தில் வந்து சொல்கிறாங்க, ஜிப்ரைல் மீகாயில் இவங்க இருவர்லேயுமே அந்தஸ்து, இருவர்களோட அந்தஸ்து என்ன அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறான், ஜிப்ரைல் இஸ்லாம் வந்து அல்லாஹுடைய இடதும் மீகாயில் அலி இஸ்லாம் வந்து அல்லாஹுடைய வலதும் அப்படின்னு சொல்லிட்டு உமர் அலி அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க. அதே போல் அல்லாஹுடைய இடதுக்கும் வலதுக்குமே நீங்கள் வந்து பகைவரானவங்கன்னா அல்லாஹுக்கும் அவங்க பகைவராக தான் ஆவாங்க அப்படின்னு சொல்லி அந்த யூதர்களை வந்து சொல்கிறாங்க.